Hi friends, long term earning app in Tamil, welcome back to my channel. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா my queen அப்படின்ற ஒரு லாங் டேர்ம் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் இல்லையா? இந்த ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா withrawal Card வாங்க சொல்லிட்டாங்க, ஓகேவா? இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுது, ஆஃபர்ஸ்லாம் ஹெவியாக இருக்குது, வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா withrawal எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டு இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா withrawal Card வாங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் withrawal tax பே அப்படி வாங்க சொல்லுவாங்க, withrawal key certificate இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, ஓகேங்களா? இதில் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, சாரி பதினேழாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து மூணாயிரம் ரூபாய் ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு எண்பத்தி ஒரு ரூபாய் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் வந்து withrawal Card பார்த்தீங்கன்னா உங்கள் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் withrawal Card வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ஆப்பில் இதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய அமௌண்ட் திருப்பி ரிட்டர்ன் வரவே வராது, ஓகேங்களா? இது மட்டும் தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா நியூ மெம்பர்ஸாக இருக்கவங்க என்ன பண்ணுவீங்க, இதில் வந்து withrawal Card வாங்க சொன்னால் withrawal வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணிடுவீங்க. இதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்லையோ டெலிகிராம் குரூப்லையோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் withrawal வந்துருச்சு அப்படின்ற மாதிரி withrawal Card tax பே பண்ணி வித்ரா வந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் டீட்டெயில் போட்டுருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய மெம்பர்ஸே தான் இருப்பாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இல்லை டெய்லி அப்டேட்ஸ், ஆப் க்ளோஸ் ஆகுதா, என்ன மாதிரி ரேஞ்சில் இருக்குது, ஆப்ஸ்லாம் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, நிறைய ஆப்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்டில் ஆப்ஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் பற்றி சொல்லிட்டு இருக்கோம், ஓகேவா? உங்களுக்கு ஓகே நம்ம மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ரன் ஆக சான்ஸே கிடையாது. ஒரு ஆப்பில் withrawal ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி withrawal வரவே வராதுங்க. இந்த ஆப் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ப்ராஃபிட் கொடுத்தது. லாஸ்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணவங்க எல்லாமே லாஸ் ஆயிருப்பாங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ எதுக்காகனா, இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது இன்வெஸ்ட் பண்ணாமல் இருப்பீங்க, அவங்களுக்காக மட்டும்தான். இந்த மாதிரி லாங் டேர்ம் ஆப்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லாஸ்ட் டைமில் இந்த இந்த மாதிரி withrawal Card வாங்கணும், withrawal சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அவர்ஸில் ஓடிட்டு இருக்கு இல்லையா? இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குற மாதிரி இது கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டாக கொடுக்குற மாதிரி வித் கார்டு வாங்க சொல்லுவாங்க. டேக்ஸ் எல்லாம் withrawal key இந்த மாதிரி ஏதாச்சும் வாங்க சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆப் வந்து இந்த மாதமே க்ளோஸ் ஆகிடும், அவ்வளோதான். இந்த மாதம் க்ளோஸ் ஆகிட்டு இந்த மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளேயே க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிட்டு வேறு ஒரு ஆப்போட லிங்க் கொடுத்து நீங்கள் இதில் விட்டது எல்லாமே அந்த ஆப்பில் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த ஆப்பில் எடுக்கலாம் நீங்கள் வந்து இதை. அப்போ என்ன பண்ணுவாங்க, நியூ மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, புதுசாக போடுறதுக்காக ஃபஸ்ட் பிளான் போடாமல் லாஸ்ட் பிளான் போட்டுருவாங்க. அதில் பர்சன்டேஜ் வேல்யூ எல்லாமே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரிட்டர்ன்ஸ் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரே மாதத்தில் க்ளோஸ் ஆகிட்டு போய்டும், அந்த ஆப்பும் ஒர்க் ஆகாது. இந்த மாதிரி சேம் கான்செப்ட்டில் வர ஆப், நல்லா ஒர்க் ஆகிட்டு ஆப் எல்லாமே இதே மாதிரி தான் சேமாக வந்து ஆப் வந்து க்ளோஸ் ஆகும். எந்த ஒரு ஆப்பாக இருந்தாலுமே லாஸ்ட்டில் வந்து ஒரு மா ஒரு வருஷம் ஒர்க் ஆனாலுமே ஆப் வந்து என்றைக்கா இருந்தாலும் க்ளோஸ் தான் ஆகும், ஓகேங்களா? withrawal problem வந்து க்ளோஸ் ஆகிட்டு வேறு ஒரு ஆப் லான்ச் பண்ணுவாங்க. இவங்க எல்லாருமே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கி யூஸ் பண்ணல, ஓகேங்களா? இது வந்து ஒரு ஃபே இது எல்லாமே ஒரு கோல்மால் தான், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு ஆப் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ராஃபிட் எடுக்கணும், ஓகேவா? அதனால என்ன பண்ணுவாங்க, நிறைய மெம்பர்ஸை உள்ளே இழுத்து நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்து நிறைய இன்வெஸ்ட் பண்ண வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். இதே மாதிரி சேம் கான்செப்ட் நிறைய இருக்குது, நிறைய ஆப்ஸ் லான்ச் வந்துட்டு தான் இருக்கும், ஓகேங்களா? இதில் எந்த ஆப் வந்து நம்ம நல்லா ப்ராஃபிட் எடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? அதனால தான் இதில் வந்து நிறைய ஆப்ஸ்லாம் இருக்குது. Long term, short term, mid term, fund type, இந்த மாதிரி நிறைய டைப்பான ஆப்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ப்ராஃபிட்.